வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்கள் சுகாதார வசதிகளை இலகுவாக பெறுவதற்கான நடவடிக்கைகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் டாக்டர் மான்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். இளைஞர்கள் திறன் மேம்பாட்டுடன் ஆளுமை பெறுவதன் அவசியத்தை மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். ஃபெஞ்சல் புயலால் ஏற்பட்ட இயற்கை சீற்றத்தின் பாதிப்புகளை சரிசெய்து இயல்பு நிலை விரைந்து மீட்டெடுக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். திருவண்ணாமலை மண் சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகளில் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் முனைப்புடன் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் நீர்நிலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திரமோடி தலைமையிலான ஆட்சியில் அனைவரும் சுகாதார வசதிகளை இலகுவாக பெறுவதற்கான நடவடிக்கைகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் டாக்டர் மான்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாட்டில் முன்னூற்று எண்பத்தி ஏழு மருத்துவக் கல்லூரிகள் இருந்த நிலையில் தற்போது அதன் எண்ணிக்கை இரட்டிப்பாக அதிகரித்துள்ளதை சுட்டிக்காட்டினார். பிரதமரின் ஜன் ஆரோக்கிய ஆயுஷ்மான் காப்பீடு திட்டம் உலகின் மிகப்பெரிய சுகாதார திட்டமாக உருவெடுத்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். சிறந்த கட்டமைப்பு, திறன்மிகு பணியாளர்கள், மருத்துவ ஆய்வு, உரிய மருந்துகளின் இருப்பு, நோய் கண்டறியும் வசதிகளோடு முழுமையான பணித்திறனுடன் சுகாதாரத்துறை செயல்படுவதாகவும் டாக்டர் மாண்டவியா குறிப்பிட்டார். எதிர்கால சவால்களை சமாளிக்கும் வகையில் இளைஞர்கள் திறன் மேம்பாட்டுடன் ஆளுமை பெற வேண்டியதன் அவசியத்தை மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இருபத்தொன்பதாவது வர்த்தக தொழில் கூட்டமைப்பு ஒத்துழைப்பு உச்சிமாநாட்டில் இன்று உரையாற்றிய அமைச்சர், விரைவான செயலாக்கம், வலிமை, பாரம்பரிய கலாச்சாரங்களை பராமரிக்கும் திறன் உள்ளிட்டவற்றோடு இந்தியா உலகளாவிய பெருமைமிகு நாடாக உருவெடுத்துள்ளது என்றார். காலநிலை மாற்றம் தொடர்பான பிரச்சனைகள் குறித்து எடுத்துரைத்த அமைச்சர், தென்னாடுகள் அல்லது குறைவான வளர்ச்சியுடைய நாடுகளால் சுற்றுச்சூழல் மாசு ஏற்படவில்லை என்று சுட்டிக்காட்டினார். நீடித்த வளர்ச்சி, முறையான விநியோக சங்கிலி, நிலையான கொள்கைகள் தொடர்பான பொறுப்புகள் அனைத்து நாடுகளுக்கும் உள்ளதால் பொதுவான அதேவேளையில் பரவலான பொறுப்புகளுடன் இவற்றை அணுக வேண்டும் என்றும் திரு பியூஷ் கோயல் கேட்டுக்கொண்டார். வணிக நிறுவனத்திற்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகள், சம்பல் வன்முறை சம்பவங்களில் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக நாடாளுமன்ற இரு அவைகளும் ஐந்தாவது நாளாக இன்றும் நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டன. மக்களவை இன்று கூடியதும் இப்பிரச்சனைகளை எழுப்பிய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் இதுகுறித்து விவாதிக்க வேண்டும் என்று முழக்கமிட்டனர். கூச்சலுக்கிடையே கேள்வி நேரத்தை அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா நடத்த முயன்றார். ஆனால் அமளி தொடரவே மக்களவை முதலில் நண்பகல் வரை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் அவை கூடியபோது மத்திய கப்பல் துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கடலோர கப்பல் மசோதா இரண்டாயிரத்து இருபத்தி நான்கை அமளியினூடே தாக்கல் செய்தார். இந்நிலையில் அமளி தொடரவே மக்களவை நாள் முழுமைக்கும் ஒத்திவைக்கப்பட்டது. மாநிலங்களவையிலும் இதே நிலைமை எதிரொலித்ததால் அவைத்தலைவர் திரு ஜெக்தீப் தன்கர் அவையை முதலில் நண்பகல் வரையிலும் பின்னர் நாள் முழுமைக்கும் ஒத்திவைத்தார்.
நாடாளுமன்ற வளாகத்தில் இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் திரு கிரிராஜ் சிங், எதிர்க்கட்சிகளுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றும் அவையில் அலுவல்கள் நடைபெறாமல் இருப்பது கவலை அளிப்பதாகவும் குறிப்பிட்டார். இந்நிலையில் காங்கிரஸ் தலைவர் திரு மணிஷ் திவாரி செய்தியாளர்களிடம் பேசுகையில் எதிர்க்கட்சிகள் கொண்டு வந்த ஒத்திவைப்பு தீர்மானங்களை அரசு ஏற்க வேண்டும் என்றும் மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் விவாதங்களை வேண்டுமென்றே தவிர்ப்பதாகவும் குறை கூறினார். உடான் திட்டத்தின் கீழ் விமான சேவையில்லா எண்பத்தாறு இடங்கள் அறுநூற்று ஒன்பது வழித்தடங்கள் மூலம் இணைக்கப்பட்டுள்ளதாக மத்திய சிவில் விமான போக்குவரத்து துறை அமைச்சர் திரு கே ராமமோகன் நாயுடு மாநிலங்களவையில் எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் இன்று தெரிவித்தார். இருபத்தோரு பசுமை விமான நிலையங்களுக்கு கொள்கை அளவில் வழங்கப்பட்ட ஒப்புதலின் கீழ் பனிரெண்டு நிலையங்கள் செயலாக்கத்திற்கு வந்ததாகவும் அவர் எடுத்துரைத்தார். எழுத்துப்பூர்வமான மற்றொரு பதிலில் விமான போக்குவரத்து சந்தை பிரிவில் விரைந்து வளர்ச்சி கண்ட மூன்றாவது பெரிய நாடாக இந்தியா உருவெடுத்துள்ளது என்று இத்துறையின் இணையமைச்சர் திரு முரளிதர் மோஹோல் மாநிலங்களவையில் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு குஜராத் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட த சபர்மதி ரிப்போர்ட் என்ற ஹிந்தி திரைப்படத்தை பிரதமர் திரு நரேந்திரமோடி இன்று நாடாளுமன்ற நூலக கட்டிடத்தில் பார்வையிட உள்ளார். இந்திய கடற்படையில் அடுத்த பத்து ஆண்டுகளில் தொண்ணூற்றி ஆறு கப்பல்களும் நீர்மூழ்கிகளும் இணைக்கப்படும் என்று கடற்படை தளபதி அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அறுபத்தி இரண்டு கப்பல்கள் மற்றும் ஒரு நீர்மூழ்கி கப்பல் தற்போது கட்டமைக்கப்பட்டு வருவதாக எடுத்துரைத்தார். ஆண்டுதோறும் ஒவ்வொரு கப்பலாக கடற்படைக்குள் இணைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். இந்நிலையில் கடற்படை தினத்தையொட்டி கடற்படை சார்பில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு பயணிக்கும் பதிமூன்று நாள் இருசக்கர வாகன பேரணி நாளை மறுநாள் தொடங்குகிறது. புதுச்சேரி, திருச்சி, தஞ்சை, கும்பகோணம், காரைக்குடி, தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், மதுரை, கொடைக்கானல், கோவை, சேலம், வேலூர் உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளுக்கு இப்பேரணி பயணிக்கின்றது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டில் ஃபெஞ்சல் புயலால் ஏற்பட்ட இயற்கை சீற்றத்தின் பாதிப்புகளை சீர் செய்து இயல்பு நிலை விரைவில் மீட்டெடுக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். அதிகனமழைக்கு பாதிப்புக்குள்ளான கிருஷ்ணகிரி, தர்மபுரி மாவட்டங்களில் மீட்பு பணிகளின் முன்னேற்றம் குறித்து சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி மூலம் இன்று ஆய்வு மேற்கொண்ட அவர் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து தர மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கு உத்தரவிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு அமைச்சர் திரு முத்துசாமியும் தர்மபுரிக்கு அமைச்சர் திரு ராஜேந்திரனும் மீட்பு நடவடிக்கைகளை மேற்பார்வையிட அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் எடுத்துரைத்தார். இதனிடையே முதலமைச்சர் மழை வெள்ள பாதிப்புகள் குறித்து விழுப்புரம் மாவட்டத்தில் நேரில் ஆய்வு மேற்கொண்டு பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள பொதுமக்களுக்கு நிவாரண உதவிகளை வழங்கினார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் மண் சரிவு ஏற்பட்டு பாறைகள் உருண்டு வீடுகளின் மீது விழுந்ததில் இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மீட்பு பணிகள் குறித்து எமது திருவண்ணாமலை செய்தியாளர் தெரிவிக்கையில்,
நேற்று இரவு மழை பெய்ததாலும் இருள் சூழ்ந்ததாலும் இன்று காலை ஏழு மணிக்கு தேசிய பேரிடர் மீட்புப் படையினர் மீட்புப் பணிகளை தொடங்கினர். முப்பத்தைந்து தேசிய பேரிடர் மீட்புக் குழுவினர், ஐம்பது காவல் கமாண்டோ குழுவினர், இருபது மாநில மீட்புப் படை வீரர்கள், நாற்பது ஆயுதப்படை காவலர்கள், அறுபது காவல்துறையினர் என நூத்தி எழுபது பேர் மீட்புப் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மண் சரிவில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களை திருவண்ணாமலையில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். திருவண்ணாமலையில் என் ரவிச்சந்திரன்.
தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதாலும் ஃபெஞ்சல் புயல் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்து வடதமிழக உள்பகுதிகளில் நிலவுவதாலும் நீலகிரி, கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று அதிகனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. திருப்பூர், தேனி, திண்டுக்கல், ஈரோடு மாவட்டங்களில் கன மிக கனமழையும், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருச்சி, பெரம்பலூர், மதுரை, விருதுநகர், தென்காசி மாவட்டங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் இம்மையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் நீர்நிலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ராணிப்பேட்டை, வேலூர் மாவட்டங்களில் பெய்த மழையால் பாலாறு பொன்னையாற்றிலிருந்து வாலாஜா பாலாறு அணைக்கட்டுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பொதுமக்கள் இப்பகுதிகளில் மீன்பிடிக்க வேண்டாம் என்று ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் சந்திரகலா அறிவுறுத்தினார். கடலூர் மாவட்டம் தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் கரையோர மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணிமுக்தா அணைக்கு மழை காரணமாக நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அணையிலிருந்து உபரி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் ஆகாயகங்கை, மாசில்லா அருவி, சிற்றருவி, புளியஞ்சோலை அருவிகளில் நீர்வரத்து அதிகரித்ததால் அங்கு சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
கொல்லிமலையில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி மாசிலா அருவி, ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி, சிற்றருவி, புளியஞ்சோலை அருவிகளில் குளிப்பதற்கு மாவட்ட வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். மேலும் கொல்லிமலையில் இன்று காலையில் பல்வேறு இடங்களில் பாறைகள் உருண்டு விழுந்ததால் மலைச்சாலையில் அவைகள் அகற்றப்பட்டு போக்குவரத்து சீரடைந்துள்ளது. சாலையில் குறுக்கே விழுகின்ற மரங்களை கண்டறிந்து இயந்திரங்கள் மூலம் அவற்றை வனத்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினர் அகற்றி வருகின்றனர். நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ் கண்ணன்.
திருச்சி உப்பிலியபுரத்தை அடுத்த கொல்லிமலை நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் புளியஞ்சோலை ஐயாற்றில் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அங்கு சுற்றுலா பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. தர்மபுரி மாவட்டத்தில் கனமழை காரணமாக வற்றல் மலைக்கு செல்லும் பாலம் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டதால் பத்து மலை கிராமங்களுக்கு போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
தருமபுரி மாவட்டத்தில் வாணியாறு, வரட்டாறு உள்ளிட்ட ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதேபோல் வத்தல்மலை அடிவாரத்தில் பலத்த மழை காரணமாக தரைப்பாலம் உடைந்து சேதமடைந்துள்ளது. இதனால் போக்குவரத்து முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இங்கு மீட்பு நடவடிக்கைகளில் மாவட்ட நிர்வாகம் இறங்கியுள்ளது. தொடர்ந்து இங்கு மேல்மட்ட பாலம் வேண்டும் என்று இப்பகுதி மக்கள் கோரிக்கை எழுப்பி வருகின்றனர். தருமபுரியில் இருந்து மா தண்டபாணி.
கனமழை காரணமாக உதகை மேட்டுப்பாளையம் மற்றும் உதகை குன்னூர் இடையேயான மலை ரயில் சேவை இன்றும் நாளையும் ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. நாகை மாவட்டம் நாகூர் தர்காவின் நானூற்று அறுபத்தி எட்டாம் ஆண்டு கந்தூரி விழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்குகிறது. தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் நடப்பு நிதியாண்டின் நவம்பர் மாதம் வரை இருபத்தி ஏழு புள்ளி எட்டு ஏழு மில்லியன் டன் சரக்குகள் கையாளப்பட்டுள்ளதாக துறைமுக ஆணைய தலைவர் திரு சுஷாந்த் குமார் ரோஹித் கூறியுள்ளார். மஸ்கட்டில் நடைபெறும் ஆசிய கோப்பை ஜூனியர் ஹாக்கி போட்டியின் அரையிறுதியில் இந்தியா நாளை மலேசியாவை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டு மக்கள் சுகாதார வசதிகளை இலகுவாக பெறுவதற்கான நடவடிக்கைகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சர் டாக்டர் மான்சுக் மாண்டவியா கூறியுள்ளார். இளைஞர்கள் திறன் மேம்பாட்டுடன் ஆளுமை பெறுவதன் அவசியத்தை மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தினார். ஃபெஞ்சல் புயலால் ஏற்பட்ட இயற்கை சீற்றத்தின் பாதிப்புகளை சரிசெய்து இயல்பு நிலை விரைந்து மீட்டெடுக்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். திருவண்ணாமலை மண் சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகளில் தேசிய பேரிடர் மீட்பு குழுவினர் முனைப்புடன் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் நீர்நிலைகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.